திரு நித்யானந்த ஐயா வணக்கம். உங்களை நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். தமிழ்நாட்டுடைய இந்த 3 ஆண்டுகால ஆட்சியில் துயரங்களும் துன்பங்களும் இருப்பதாக அம்மையார் சசிகலா அவர்கள் நீண்ட நிறைய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அது குறித்து தான் நாங்கள் பேசுகிறோம். உங்கள் பார்வை எப்படி ஐயா?
அம்மையார் அவருடைய அறிக்கையை நான் படித்து பார்த்தேன். ரொம்ப சாதாரணமாக மக்களுக்கு புரியக்கூடிய அளவில் சொல்லியிருக்கிறார்கள். ஒருவரை நாம் வெளியூரிலிருந்து வருகின்ற பொழுதோ அல்லது நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கின்ற பொழுதோ நலமா என்று கேட்பது நம்முடைய வாடிக்கையாக இருக்கிறது. அவர்கள் நன்றாக இருக்கிறார்களா இல்லையா என்பதை விட அவர்களை ஒருவரை பார்க்கின்ற பொழுது நீங்கள் நலமா என்று கேட்பார்கள். அவர்களும் நலம் என்று தான் சொல்வார்கள்.
நம்ம பண்பாடு.
பண்பாடு. அதுபோல் தமிழக முதலமைச்சர் தான் யாரை ஆட்சி செய்கிறோம் என்பதையே புரிந்து கொள்ளாமல் இந்த 7.5-8 கோடி மக்களுக்கு தான் தான் அவருடைய நலனிலே பொறுப்பு உள்ளவன் என்பதை கூட அறியாமல் நீங்கள் நலமா என்று கேட்கிறார்கள். ஒரு பழைய சினிமா படத்தில் இருக்கிறது, நான் இங்கு நலமே நீ அங்கு சுகமா அப்படின்னு கே பாலச்சந்தருடைய படத்தில் பேசும் மரோச்சரித்திரான்ற பேரத்துக்கு.
இப்போ அவர் தான் பாட்டு படிப்பார், நீங்கள் பாட்டு.
அது வந்து மிகச்சிறந்த ஒரு காதல் கதை. நான் இங்கே நலமாக இருக்கிறேன், நீ அங்கே நலமாக இருக்கிறாயா என்று காதலர்கள் கேட்பது. அது திரைப்படத்தில் சுவையாக இருந்தது. அது நல்ல ஒரு காட்சி. அப்போது அப்படி கேட்கிறார் நம்முடைய முதலமைச்சர். எப்படி கேட்கிறார்? நலமா என்று யாரை பார்த்து கேட்கிறார் என்று சொன்னால், விவசாய கடன் ரத்து என்று சொன்னது செய்யவில்லை, கல்வி கடன் ரத்து என்று சொன்னது செய்யவில்லை, நகைக்கடன் ரத்து என்று சொன்னது செய்யவில்லை, வலிய சென்று நகைகளை வையுங்கள் நாங்கள் மீட்டு தருகிறோம் என்று சொல்லி இப்படி பழிவாங்கி இருக்கிறார்கள் குடும்பங்களை, செய்யவில்லை. நீட்டு தேர்வு முழுமையாக ரத்து, இந்த ரகசியம் கட்டத்தில் இருக்கிறது, செய்யவில்லை. அது மட்டுமல்ல, நெசவு, தறி, ஏற்றுமதி இறக்குமதி போன்ற இந்த கரூர் கொங்கு மண்டலத்தில் தொழில் முடங்கி கிடக்கிறது. இப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிட்டு சென்னையில் சாலைகள் குண்டும் குழியமாக இருக்கிறது. 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்படி சொல்லணும்னா துயரத்திற்கு சென்னை மக்கள் கூட, தமிழகத்தினுடைய தலைநகரம், அவர்கள் வண்டி ஓட்டுவதற்கு கூட முடியாமல் அவன் அவன் முதுகு வலின்னு சொல்லிட்டு அவன் படுத்து கிடக்க ஆஸ்பத்திரியில், நான் உள்பட இன்றைக்கும் எனக்கு முதுகு வலி இருக்குது.
ம் ம் ம்
ஆக போதைப்பொருள் எல்லையற்ற அளவில் கடத்தல் இருக்கிறது. இதுவரை இல்லாத போதைப்பொருள் நம்ம ஜெயலலிதா அம்மையார் ஆண்டுகின்ற பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கூட இந்த மாதிரி போதைப் பொருள் இருந்ததாக யாருமே சொல்லலை.
இப்போ இதில் இல்லை இன்னைக்கு இருக்கிற போதை என்ன தெரியுமா?
எங்கோ அங்கொன்றும் இங்கொன்றும்
நம்ம திமுக பேசலை, எல்லோருக்குமே பயம் வந்து போச்சு. என்னுடைய பிள்ளைங்க விளங்குமா, வெளியே போனால் சரியாக வருமா, பொட்ட பிள்ளைங்க போயிட்டு பாதுகாப்பாக வருமாங்கிற நிலைமை இப்போ இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டு. சாதாரண விஷயம் இல்லை. நான் பேசுகிறது தெரியுதா உங்களுக்கு? பெண் பிள்ளைகள் வெளியே அனுப்புவதற்கு பாதுகாப்பட்ட சூழ்நிலை, எங்கு பார்த்தாலும் குடி போதை.
குடி போதை இவற்றால் பெண்களுக்கும் பெண் சிசுக்களுக்கும் குழந்தைகளுக்கு பாதிப்பு. நாம் வெளியே குழந்தைகளை எப்படி அனுப்பி வைப்பது, பள்ளிக்கு அனுப்பலாமா வேண்டாமா என்று சிந்திக்கக்கூடிய அளவிலே தமிழ்நாட்டை தள்ளி சென்றிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை கேவலப்படுத்தி இருக்கிறார்கள். ஆக அதில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்று பார்த்தால் சாதாரணமாக போதை கடத்தக்கூடியவர்கள் அல்ல. திமுகவுடைய பொறுப்பாளரும் விசிகாவுடைய பொறுப்பாளரும் நேரடியாக தொடர்புள்ளவர்கள். அந்த திமுகவுடைய பொறுப்பாளர் இந்த தமிழகத்தினுடைய முதல் குடும்பமாகிய ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்திலே தொடர்புள்ளவர்கள். ஏதோ ஸ்டாலினை தெரியும், எனவே முதலமைச்சரோடு நின்று ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டார் என்பதல்ல, அவர்கள் குடும்பத்தோடு நெருங்கி பழகியிருக்கின்றார்கள். அந்த புகைப்படங்களும் வந்திருக்கின்றன. ஒரு குடும்ப பெண்களெல்லாம் பழகக்கூடிய அளவில் ஒரு அந்த வீட்டு மகனாக அந்த வீட்டிலே வளர்க்கக்கூடியவன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த சாதிக்கு தான் இதை செய்திருக்கிறார்கள் ஜாஃபர்.
ஜாஃபர் சாதிக்.
ஆக இப்படி அவர்களுக்கு விசாரித்தால் யார் யாரெல்லாம் கோபாலபுரத்துடைய நிலைமை என்ன ஆகும் என்றே தெரியாத அளவில் திக்குமுக்காடி போய் கொண்டிருக்கிறார்கள், பயத்திலே அலறி கொண்டிருக்கின்றார்கள். எனவே 5 லட்சம் கடன் இருந்தது, 5 லட்சம் கோடி இவர்கள் வருகின்ற பொழுது. இப்போ 8 லட்சம் கோடி ஆயிருக்கு. 3 வருஷத்தில் 3 கோடி கூடி போச்சு. இது வட்டியே மாதம் 1 லட்சம் கோடி கொடுக்கணும்.
இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? இன்றைக்கு கடன் அரசு எவ்வளோ வாங்குது தெரியுமா? இந்த பட்ஜெட்டில் 1,55,584 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு கடன் வாங்க போகுது.
ஆமாம்,
கடனை வாங்கி என்ன செய்கிறாங்க? ஒரு 49,000 வாங்கின கடன்ல இருந்து திருப்பி கொடுக்குது.
அதுதான் 1 லட்சம் கோடி மாதம் கொடுக்கணுங்க வட்டியே.
வட்டி எவ்வளோ தெரியுமா? வட்டி சொல்லுங்க, 1 லட்சம் கோடி இல்லை, நம்ம கரெக்டாக பேசணும். 63,720 கோடி ரூபாய் வட்டி. இப்போ போகிற போக்கில் 1 லட்சம் கோடின்னா அங்கே கேட்பான் 4 பேர் கேள்வி.
வட்டி கட்ட வேண்டும் ஆண்டிற்கு.
63,000 கோடி வட்டி, 1,55,000 கோடியை கடனாக வாங்கி அதை 49,000 கோடி திருப்பி ரீபே பண்ணுறோம்.
ஆமாம், இப்போ வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முடிகின்ற போதாவது இந்த கடன் தீருமா என்று சொன்னால் தீராது. இன்னும் இருக்கிறது. இன்னும் 2 ஆண்டுகள் இருந்தாலும் கூட, அந்த 24 மாதங்கள் ஆனாலும் கூட வட்டி கட்டியே முடியாத அளவிற்கு அந்த கடன் சுமை இருக்க போகிறது. இன்னும் கடன் வாங்க போகிறோம். ஆண்டுக்கு 1 கோடி என்று வாங்கி கொண்டிருக்கின்றார்கள், 1-1.5 கோடி. ஆக இன்னும் 2 ஆண்டுகளுக்கு வாங்க போகிறார்கள்.
20% வில்சன், 20% வட்டி கட்டுறோம்.
ஆச்சுங்களா? 1 லட்சம் கோடி.
நம்முடைய வருமானத்தில் 20% வட்டி.
இப்படி பல விதத்தில் பதிவு கட்டணத்தை உயர்த்திருக்கிறாங்க. முந்தா நாள் அழகாக நேற்று நீதிமன்றத்தில் பெரும் கூட்டமைப்பு பெற்றிருக்கிறார்கள். பதிவு கட்டணத்தை நீங்கள் மக்களை கேட்காமல் எப்படி உயர்த்தினீர்கள் என்று கண்டித்திருக்கிறது நீதிமன்றம். 2017 ஜெயலலிதா அம்மையார் இருக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கட்டணத்தை தான் நீங்கள் வசூலிக்க வேண்டும், மக்களிடத்தில் சென்று அதை ஒப்புதல் பெற்ற பின் தான் நீங்கள் ஏற்ற வேண்டும் என்று சொல்லி அதை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லுகிறது. அதையும் மீறி இவர்கள் பதிவு கட்டணத்தை வசூலித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன்
இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு. இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் செய்து கொண்டு நீங்கள் நலமா என்று கேட்டால் இது வந்து நியாயமாக நலம் விசாரிக்கிறார்களா?
சார். இல்லை, இப்போ பொன்வில் எஸ்என் அழகாக சொன்னார், பல திட்டங்களை போட்டு எப்படி நலமாக இருப்பான்? 4000 ரூபா நான் எம்எஸ்பி தாரேன்னு சொல்லி கொடுக்கலையே, கரும்பு விவசாயம் இல்லை, கரும்பு விவசாயம் எப்படி நலம்?
அதுதான் கேட்குறேன். நியாயமாக இவர்கள் நலம் விசாரிக்கிறார்களா அல்லது நக்கல் செய்கிறார்களா? மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நித்யானந்த ஐயா, இப்போ நம்ம பேசுகிறது ஏதோ விளையாட்டுக்கு வீணாக இல்லை, வருத்தத்தோடு பேசுகின்றோம். அதில் நாம் பேசுவது சில நகைச்சுவையாக சில பாடல்களை பாடினாலும் எங்களுடைய துயரம் ரொம்பவே மோசமானது. மின்சாரமும் எங்களுக்கு கஷ்டம். விலைவாசி இன்றைக்கி 78 ரூபா ஒரு கிலோ அரிசி, மூட்டை 1900 ரூபா இன்றைக்கி தமிழ்நாட்டில். எண்ணெய் வேங்கன்னா 180 ரூபா கொடுத்தா தான் முடியும். பருப்பு 200. திமுக அரசு இப்போ வந்திருக்கக்கூடிய இதில் துவரையும் பாமாயிலையும் நிறுத்த முடிவு செஞ்சுட்டாங்க. துவரம் பருப்பு 30 ரூபா, பாமாயில் எவ்வளோ கொடுத்தாங்க? 25 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதை நிறுத்துறதுக்கு முடிவு செஞ்சுட்டாங்க. கூடிய வருத்தமான செய்தியும் Jaya Plus தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லுகிறது. அப்போ அம்மையார் சசிகலா அவர்களுடைய அறிக்கையில் நீ எப்பப்பா குசலம் விசாரிக்கிற அளவுக்கு ஐயா நாங்கள் இருக்கோம் அப்படின்னு கேட்குறாங்க. நிறைவு கருத்தை சிறப்பாக வைங்க.
அரசை எதிர்த்து மக்கள் கேள்வி கேட்கிறார்களா? மக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்களா? ஆமாம் அரசே. அப்போ என்ன செய்யறது? சாராய கடையை திறந்து விடு அப்படின்னு ஒரு படத்தில் வசனம் வரும். அது நீ நினைவு சரியாக இருக்குமானால் குலேபகாவலி அல்லது மந்திரி குமாரி ஏதோ ஒரு படம், அதில் இப்படி ஒரு வசனம் வரும்.
PS Veerappa
அது மாதிரி மக்கள் கேள்வி கேட்க தொடங்கிவிட்டார்களா? சாராயத்தை பெருக்கு, உங்களுடைய கஞ்சா கடத்தல், கஞ்சா போன்றவற்றைகளெல்லாம் பெருக்கு, மக்களை மயக்க நிலையிலே வை, கேள்வி கேட்கிறீர்களா என்று சொல்லக்கூடிய அளவில் இன்றைக்கு, ஆமாம், இன்றைக்கு தமிழக அரசு ஸ்டாலின் குறிப்பாக அப்படித்தான் நினைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள்.
முக்கியமான படம் இல்லை அது.
ஒரு விஷயத்தை மட்டும் மக்களுக்கு தெளிவாக சொல்லுகிறேன், உங்களுக்கும் சேர்த்து நெறியாளருக்கும் சேர்த்து சொல்லுகிறேன்.
எனக்கு ஏன் சொல்கிறீங்க, நான் என்ன பண்ணுவேன்?
சனாத்தன ஒழிப்பு என்ற ஒற்றை வார்த்தை, அதாவது சனாத்தன ஒழிப்பு என்ற ஒற்றை கருத்து வடநாட்டிலே நிர்மூலமாக்கியது இந்தியா கூட்டணியை. 3 பெரிய மாநிலங்களிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது. அதுபோல இப்படி நக்கல் செய்து நீங்கள் நலமா என்று அவர்களை துயரத்தில் ஆழ்த்திவிட்டு கேட்கின்ற இந்த கேள்வி, எப்படி மகன் சனாத்தனம் என்று பேசி வடநாட்டிலே கட்சியை அழித்தாரோ, அப்படி தந்தை நலமா என்ற கேள்வியிலே தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்காக உருவாகி இருக்கிறார் என்பதுதான் நான் நினைக்கிறேன். மக்கள் இதை ஒழித்து கட்டுவார்கள், ஓட ஓட விரட்டுவார்கள்.
இதுதான்
ஏனென்றால் இந்த கேள்வி அவ்வளவு மோசமான ஒரு கேள்வி, நலமா என்று கேட்பது. நாம் இப்படி துயரத்தில் இருக்கிறோம் என்று கூட உங்களுக்கு தெரியவில்லை.
வருத்தமாக இருக்கு. நீங்கள் என்ன சொல்றீங்க, எப்படி கேட்க முடியும்னு கேட்குறீங்க. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டு மக்களை பார்த்து தமிழக முதல்வர் நலமா என்று எப்படி கேட்க முடியும் என்று கேட்கிறீர்கள்.
ஆமாம் ஆமாம், அப்படி கேட்கும்போது மக்களுக்கெல்லாம் கோபம் வரும். அந்த நேரத்தில் இப்போ தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய ரியாக்ஷன், அவருடைய எப்படி எதிர்வினைகள் இருக்கும் என்பதை ஸ்டாலின் அவர்கள் இதுவரை கண்டிராத அளவில் காணப்போகிறார்கள்.
சரி,
இது ஒரு விஷயம். ரெண்டாவது, என்னென்னலாம் உயர்த்திருக்கிறாங்க நான் வரிசையாக பட்டியல் போட்டேன்.
வேகமா.
அட, குடிக்கிற தண்ணிக்கும் கழிவு நீருக்கும் வரி ஏற்றிருக்காங்க ஐயா.
அதான் அதான்
அது எங்கே கொண்டு போவாங்க கழிவு நீரை? அதுக்கு வரி உயர்வு. ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா? எல்லாத்துக்குமே வழி. இதே வந்து மின்சார கட்டணம் மாதம் ஒரு முறை என்று சொன்னார்கள். இதுவரை அமல்படுத்தப்பட்டிருக்கிறதா?
ஒன்றுமே பண்ணலை.
மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதே ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் மின்சார கட்டணம் சற்று உயர்த்துவதாக சொன்ன உடனே நீங்கள் பலகையை வைத்துக்கொண்டு கோபாலபுரத்தில்
பாலுக்கு 3 ரூபாயை குறைச்சிட்டு 180 மில்லியா அந்த 200 கிராம் தயிர் பாக்கெட்டை அதையும் குறைச்சி போட்டு ஆரஞ்சு பாலுக்கு 12 ரூபாயை திமுக அரசு உயர்த்தி போச்சு.
கொழுப்பையும் அதுலேருந்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த கொழுப்பெல்லாம் இப்போ அவங்களுக்கு இருக்குது, வேறு ஒரு விஷயம் இல்லை. பாலில் மக்களிலிருந்து எடுத்துக்கொள்கின்ற அந்த கொழுப்பை இவர்கள் எடுத்துக்கொண்ட காரணத்தினால நிறைய கொழுப்போடு பேசுகிறார்கள், வேறு ஒரு காரணமும் கிடையாது.
ஐயா போதும் ஐயா, நேரம் அதுக்கு மேலே அனுமதிக்கல.
இது உண்மையிலேயே துரத்தி அடிக்கப்பட வேண்டிய ஆட்சி, எண்ணப்படுகின்ற ஆட்சி, நாட்களை எண்ணப்படுகின்ற ஆட்சி.
சரி
5 ஆண்டுகள் நீடிக்குமா என்பது கேள்விக்குறி. மக்கள் புரட்சி ஏற்படுத்தி இவர்களை அகற்றுவார்கள் என்ற அளவிலே இவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினும் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதியும் இந்த 2 பேருமே இருமாப்பென்றால் என்ன, அகம்பாவம் என்றால் என்ன, ஆணவம் என்றால் என்ன, அதன் அடையாளமாக இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி சரி சரி, ரைட்.
மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள்.